வணக்கம், என் பேர் விதுனா. இன்னைக்கு நானே யோசிச்ச கதை சொல்ல போகிறேன். அது ஒரு பேரு மாயாஜால பூக்கள். ஒரு ஊர்ல ஒரு ராணி இருந்தாங்க. அந்த ராணிக்கு பூக்கள் ரொம்ப பிடிக்கும். தினமும் காலையில எந்திரிச்சு அவங்களோட வீட்டு பக்கத்துல இருக்கிற காட்டுக்கு பூ பறிக்க போவாங்க. ஒரு நாள் பூ பறிக்க போக போறப்ப ஒரு பூ பறிச்சாங்க. ஆனா அந்த பூ காணோம் போயிடுச்சு. அந்த பூ வேற இடத்துக்கு போயிடுச்சு. இன்னொன்னு தடவை பூ பறிக்க பார்த்தாங்க. ஆனா அது வேற இடத்துக்கு போயிடுச்சு. அது மாதிரி அது போயிட்டே இருந்துச்சு. அந்த ராணி அது பின்னாடி போயிட்டே இருந்தாங்க. அவங்க தெரியாம ஒரு குகைக்குள்ள போயிட்டாங்க. அந்த பூ ஒரு பாதம் காட்டுச்சு. அந்த ராணி அதுல போனாங்க. கொஞ்ச கழிச்சு அவங்க அந்த குகையில வெளியில போயிட்டாங்க. அவங்க பார்க்க போறப்ப நிறைய அழகான பூக்கள் இருந்துச்சு. அந்த ஒரே பூ ஒரு தேவதை மாதிரி மாறிடுச்சு. அந்த தேவதை சொன்னாங்க, இது எல்லாம் மாயாஜால பூக்கள், இது என்ன, நீங்க என்ன வேணாலும் கேட்டுக்கலாம். அப்புறம் அந்த தேவதை அந்த வானத்து மேல போயிட்டாங்க. அந்த ராணி அந்த பூக்கள் கிட்ட கேட்டாங்க, எனக்கு ஒரு அழகான பூ தோட்டம் வேணும், அப்புறம் நான் வீட்டுக்கு போகணும். ஒரு மேகம் கீழே மேலேருந்து கீழே வந்துச்சு. அந்த ராணி அதில் குதிச்சு வீட்டுக்கு போயிட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டோன்னே அவங்க உள்ள போயிட்டோன்னே ஒரு அழகான பூ தோட்டம் பார்த்தாங்க. அவங்க ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. நன்றி, வணக்கம்.